Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். நீத்து ஸ்ருதியை வெறுப்பேத்தணும்னு சொல்லியே ரவிய ஹக் பண்றாங்கன்றது ஸ்ருதிக்கு நல்லாவே புரிஞ்சது. ஸ்ருதி சொல்றாங்க, ஓகே நீத்து, இது உங்களோட ரெஸ்டாரண்ட்டை பத்திய விஷயம், இதை எதுக்கு ஏன் ரெஸ்டாரண்ட்ல வந்து நின்னு பேசிட்டு இருக்கீங்க? உங்க ரெஸ்டாரண்ட்டை டெவலப் பண்றதுக்கு நீங்க என்ன வேணா செய்யலாம். உங்களோட ஷெஃப வச்சு உங்க ரெஸ்டாரண்ட்ல வச்சு பேசுங்க, இங்க நின்னு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிளம்பிடுறாங்க. ரவிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஸ்ருதி கோச்சிட்டு தான் கிளம்புறாளோ அப்படின்னு ரவி சொல்றாரு. நீத்து, நீங்க செஞ்சது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவே இல்ல. நீங்க இந்த விஷயத்த நம்ம ரெஸ்டாரண்ட்ல வச்சு சொல்லிருக்கலாம். எதுக்காக ஸ்ருதி முன்னாடி என்ன ஹக் பண்றீங்க? அவ என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டாளா அப்படின்னு ரவி கேக்கும்போது, என்ன ரவி இன்னும் பட்டிக்காடு மாதிரி இருக்கீங்க? ஸ்ருதி படிச்ச பொண்ணு தானே, இது ஒரு ஃப்ரெண்ட்லியான ஹக் தானே, இதுக்கு எதுக்கு அவ கோச்சுக்க போறா? சாதாரணமா தான் நீங்க நல்லா குக் பண்றீங்கன்னு உங்க கையில கிஸ் பண்ணுன, இது ஒரு தப்பா? போங்க ரவி அப்படின்னு நீத்து சொல்லிட்டு போயிடுறாங்க. நீத்து கொஞ்ச நேரத்திலேயே ரெஸ்டாரண்ட்ல இருந்து குமரனுக்கு கால் பண்றாங்க. என்ன குமரா, நீ நம்ம பிளான் பண்ண மாதிரியே வேலை ரொம்ப சரியா நடக்குது போல இருக்கே. ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்ல ஃபுட்டுல இனி ப்ராப்ளம் பண்ண ஆரம்பி. ஏன்னா இது வரைக்கும் ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்ல ஃபுட்டு நல்லா இருக்குன்னு பேர் வந்துருச்சு. இனிமே ஃபுட்டு நல்லா இல்லாம ஆச்சுன்னா அது ஸ்ருதியோட மிஸ்டேக், பெரிய நஷ்டத்தை சந்திப்பாங்க. நீ என்னோட ஆளுன்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல குமரா அப்படின்னு கேக்கும்போது, இல்லங்க மேடம், அதெல்லாம் வெளியில தெரியாது. ஸ்ருதி மேடம் ரொம்ப கண்ணும் கருத்துமா தான் இருக்காங்க. ரெண்டு மூணு யூடியூபர் வந்தப்ப இவங்களா பர்சனலா போன்ல வீடியோ எடுத்து அவங்கள கரெக்டா கேட்ச் பண்ணி புடிச்சாங்க. அவங்க ரெஸ்டாரண்ட் நடத்துறதுல பக்காவா இருக்காங்க, ரொம்ப ஃபயரா இருக்காங்க. அவங்க கண்ணும் கருத்துமா கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரியான பிசினஸ் உமன். ஒரு ரெஸ்டாரண்ட்டை எப்படி நடத்தணும்னு அவங்கள பார்த்து கத்துக்கலாம் போல இருக்கு மேடம் அப்படின்னு குமரன் நீத்து கிட்ட புகழ்ந்து சொல்லும் போது, போதும் போதும், ஸ்ருதிய பத்தி புகழ்ந்து பேசாத. நானு ரெஸ்டாரண்ட்டுக்காகவே அப்ராடுக்கு போய் படிச்சுட்டு வந்திருக்கிறேன், எனக்கு தெரியாத என்ன டெக்னிக் அவ யூஸ் பண்ணிட போறா அப்படின்னு நீத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இத ரவி தூரத்துல நின்னு கவனிச்சு ஒட்டு கேட்டுறாரு. அப்படின்னா ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்ல இருக்க அந்த ஷெஃப் ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட் பேரை கெடுக்கிறதுக்காக நீத்து அமைச்ச ஆளா? ஐயோ பாவம் ஸ்ருதி எவ்வளவு கஷ்டப்படுவா. எதுக்காக நீத்து இந்த மாதிரி ஒரு கன்னிங்கான வேலை பாக்குறாங்கன்னு தெரியலையே. இது துரோகம் தானே, இப்படி எல்லாம் பிசினஸ்ல செய்யவே கூடாது. இன்னமும் என்ன வச்சு ஏதோ ஒரு பிளே பண்ண போறாங்க போல இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரவி வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. கோவாக்கு ட்ரிப் கிளம்புறதுக்காக ரவிய கிளம்புங்க ரவி, நீங்க தான் வரணும் அப்படின்னு முக்கியமா சொல்லிட்டு நீத்து புதுசா ரெண்டு ஷெஃப ஹையர் பண்றாங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சும் பேசுறாங்க. கோவாக்கு வந்து என்னென்ன டிஷ்ஷ எப்படி எப்படி சமைக்கணும்னு சொல்லி கரெக்டா செய்யணும். என்னமோ இந்த ரவி இருந்தா மட்டும்தான் என்னோட ரெஸ்டாரண்ட் ஓடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா அந்த ஸ்ருதி. ரவி ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காகவே ரவிய நான் இங்க பிடிச்சு வச்சிட்டு இருக்கேன். அவன் தான் இங்க நல்ல குக்குன்னு சொல்லி பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஒருத்தரை பெருமைப்படுத்தி பேசினா அவங்களால தாங்கிக்க முடியாது. பேசுறவங்களை விட்டு கண்டிப்பா போக மாட்டாங்க. அதுக்காக தான் ஒவ்வொரு நேரமும் ரவி தான் நல்லா குக் பண்ற ஆளுன்னு சொல்லி பெருமைப்படுத்தி ஒவ்வொரு நிமிஷமும் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இந்த காம்படிஷன்ல எனக்கு வின் பண்ணி கொடுக்கணும். அந்த ஸ்ருதியோட முகத்திலையும் ரவியோட முகத்திலையும் கரிய பூசணும். ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட் கெட்டு போறதுக்கு நான் வேறொரு வேலையும் செஞ்சுட்டேன். ஆனா என் ரெஸ்டாரண்ட்டை காப்பாத்திக்கிறதுக்காக நான் புது ஷெஃப் எல்லாம் ஹையர் பண்ணிருக்கேன். இது ரவிக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நீத்து போன்ல பேசுறாங்க. நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு புது ஷெஃப் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. ரவி கேக்குறாங்க, எதுக்கு நீத்து புது ஷெஃப் இப்ப ரெண்டு பேரு? இப்ப நம்ம ரெஸ்டாரண்ட்ல அவ்வளவா கூட்டம் கூட இல்லையே. ஆமா ரவி, பழைய மாதிரி கூட்டம் வர வைக்கிறதுக்காகத்தான் நான் புது ஆளுங்களை எடுத்திருக்கிறேன். நல்ல இனோவேஷன் கிடைக்கும்ல, அதுக்காகத்தான். நம்ம ரெஸ்டாரண்ட்லயும் ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட் மாதிரி கூட்டம் வரணும், அதுக்காக தான் இப்படி செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரவியை இன்சல்ட் பண்ற மாதிரி நீத்து பேசுறாங்க. ரவிக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ரவி ஸ்ருதி கிட்ட போய் நடக்கிற விஷயங்களை சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. ஏ ரவி, நீ தான் அந்த நீத்துவன் நம்பிக்கிட்டு இருக்க. நீத்து என்கிட்ட சவால் விட்டா, ரவி உன்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வரவே மாட்டாருன்னு. உன்னோட அசிஸ்டன்ட்னு சொல்லித்தான் அந்த குமரனை என்னோட ரெஸ்டாரண்ட்ல ஷெஃபா சேர்த்தேன். ஆனா அவன் மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். என்ன இருந்தாலும் ஆள் எப்படி மாறுவாங்கன்னு தெரியாதுல்ல. உனக்கா எப்ப நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வரணும்னு தோணுதோ அப்ப வா ரவி அப்படின்னு ஸ்ருதி சொல்லிடுறாங்க. ரவி சொல்றாங்க, எனக்கு நீத்துவோட ரெஸ்டாரண்ட்ட வேலை பார்க்கவே இஷ்டம் இல்ல. அவங்க நேர்மையாவே வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க ரெஸ்டாரண்ட்ட மேலயும் அவங்களுக்கு நம்பிக்கை இல்ல, அடுத்தவங்க ரெஸ்டாரண்ட்ட கெடுக்கிறதுலயும் குறியாவே இருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி ஆளுகிட்ட வேலை செய்யவே பிடிக்கல ஸ்ருதி அப்படின்னு ரவி சொல்றாங்க. சரி, நீ நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துரு, நீத்துவோட ரெஸ்டாரண்ட்ல இருந்து வேலையை ரிசைன் பண்ணிரு அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனே ரவியும் போய் நீத்துவோட ரெஸ்டாரண்ட்ல நான் ரிசைன் பண்றேன் மேடம், நான் வேற வேலை தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நீத்து சொல்றாங்க, ரவி நீங்க அப்படியெல்லாம் போக முடியாது, எனக்கு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிருக்கீங்க, இந்த ரெஸ்டாரண்ட்ல மட்டும்தான் நீங்க வேலை பார்க்க முடியும், இல்லன்னா நான் போலீஸ் கேஸ் கொடுப்பேன், இங்க பாருங்க அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது ரவி கோவப்பட்டு கத்துறாரு. நான் என்ன அடிமையா? என்கிட்ட இது மாதிரிலாம் சொல்லி நீ கையெழுத்து வாங்கல, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒன் ஆஃப் the பார்ட்னர்னு சொல்லி தானே நீ சைன் வாங்கின, நீ இப்படி பண்றியே, பொய் சொல்றியே அப்படின்னு ரவி கோவப்பட்டு கத்தும் போது, நீ படிச்சு பார்க்காம ஏன் ரவி கையெழுத்து போட்ட? அதனால்தான். இல்லையே, அந்த இடத்துல ஸ்ருதி படிச்சு பார்த்தாலே, ஸ்ருதி படிச்ச டாக்குமெண்ட் வேற, ஆனா நீ சைன் பண்ணின டாக்குமெண்ட் வேற. என்ன ரவி இன்னும் பச்சை புள்ளையா இருக்கியே அப்படின்னு சொன்ன உடனே ரவி இந்த விஷயத்த ஸ்ருதி கிட்ட சொல்றாங்க. ஸ்ருதி, என்ன ரவி நீ எல்லாம் படிச்சவன்னு சொல்லிக்கிற, உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லையா? இந்த மாதிரி உன்னை ஏமாத்தி இருக்காங்க, அதையும் கேட்டுக்கிட்டு அமைதியா வந்திருக்கிற, இதுல போலீஸ்ல வேற புடிச்சு கொடுப்பேன்னு மிரட்டி இருக்காங்க, அவங்கள சும்மா விட மாட்டேன், நீ வா ரவி அப்படின்னு ரவியையும் கூட்டிக்கிட்டு நேரா ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. ரவிய பார்த்த உடனே நீத்து, என்ன ரவி மறுபடியும் என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு ரொம்ப நக்கலா பேசும்போது வேகமா ஸ்ருதி போய் நீத்துவோட தலைமுடிய புடிச்சு ஓங்கி கன்னத்துல ஒரு அறை விடுறாங்க. ஏய் என்ன என்ன அடிக்கிற அப்படின்னு நீத்து கேட்கும்போது மறுபடியும் ரெண்டு அறை விடுறாங்க. ஸ்டாப் it ஸ்ருதி, என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன எதுக்கு கண்ணத்துல அடிக்கிற? ஏன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து என்னோட ஸ்டாஃபுங்க முன்னாடி என்ன அடிக்கிற? இத நான் சும்மா விட மாட்டேன், நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்னு நீத்து ரொம்ப கோவத்தோட கத்தும் போது ஸ்ருதி சொல்றாங்க, அதே எதுக்குமா நீ போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறது? அதெல்லாம் தேவையே இல்ல, உனக்கு வேலையெல்லாம் நான் மிச்சம் பண்ணிருக்கிறேன், நானே போலீஸ கூட்டிட்டு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு ஸ்ருதி கத்துறாங்க. ஏய், எதுக்கு போலீஸ கூட்டிட்டு வந்திருக்கிற? எனக்கு எனம் தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இதோ இவன் தான் என் ரெஸ்டாரண்ட்டுக்கு அனுப்பி என் ரெஸ்டாரண்டோட பேரை கெடுக்கணும், ஃபுட்டை கெடுக்கணும், என் ரெஸ்டாரண்ட்டை தேடி வர கஸ்டமரை கெடுக்கணும்ன்றதுக்காக நீ சம்பளம் கொடுத்து என் ரெஸ்டாரண்ட்டுக்கு அனுப்பி வச்ச ஆள் தானே இவன். எல்லாமே எனக்கு தெரியும், அதுக்கு ஆதாரமும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்ருதி அந்த குமரனை இழுத்து விடுறாங்க. குமரன் நேரா வந்து தலையை குனிஞ்சுகிட்டு நீத்து கிட்ட நிக்கிறான். என்ன இதெல்லாம் புது கதை கட்டுற? அதெல்லாம் புது கதையா பழைய கதையான்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்கிட்ட முழு ஆதாரம் இருக்கு. அவன் எப்பப்ப உன்கிட்ட பேசுனா அவனுக்கு எவ்வளவு சம்பளம் நீ போட்ட எல்லா விவரமும் நான் எடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன். நான் என்ன சும்மா வேடிக்கை பாக்குறதுக்காக ரெஸ்டாரண்ட் நடத்துறேன்னு நினைச்சிட்டியா? என் புருஷனோட வாழ்நாள் அச்சீவ்மெண்ட், அவனுக்காக சொந்தமா ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கணும்ன்ற அவனோட கனவை ஏன் கனவா நினைச்சு நான் இத வேலையை செஞ்சுகிட்டு இருக்கேன். இத கெட்டு போகிறதுக்கு நான் அவ்வளவு ஈஸியா விட்டுற மாட்டேன் அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனே போலீஸ் நீத்துவா அரெஸ்ட் பண்றாங்க. ரவி ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அங்க ஷெஃபா ஒர்க் பண்றாரு. ரவி, இது நம்மளோட ரெஸ்டாரண்ட், எங்க அப்பா கொடுத்த பணமா இருந்தா என்ன, ரெஸ்டாரண்ட்ட ஆரம்பிச்சிட்டோம், நல்லா நடத்துவோம். எங்க அப்பா கொடுத்த பணத்தை இதுல கிடைக்கிற லாபத்துல இருந்து கடன் நினைச்சா அடைச்சிருவோம், திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ரவியும் சந்தோஷமா ஸ்ருதியோட சேர்ந்து ரெஸ்டாரண்ட் நடத்துறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.